ஏலே, ஆக்கங்கட்ட கூவ, நான் தானே உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, இல்லை எல்லாரும் என் இன்பாக்ஸில் வந்து nellaivelu gbmuthu உனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் தானே, gbmuthu அண்ணாச்சி சொல்லி இந்த லெட்ரு வீடியோ போட சொல்லலாம்ல, ஏன் போட மாட்டேக்காருன்னு சொல்லி என்னை கேட்டிய கமெண்டில் வந்து. நான் என்ன செஞ்சேன், உடனே இங்கே திருநெல்வேலியில் சாந்தி அல்வா கடையில் வந்து அல்வா, மிச்சரு, காரச்சோ, பூந்தி எல்லாம் வாங்கிட்டு போய் நேராக ஒரு வீட்டுக்கு போனேன். அங்கே அந்த மைனி அவ வீட்டம்மா வீட்டில் நல்ல மீன் குழம்பு வச்சு சூப்பராக வச்சிருந்து சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டு gbmuthu அண்ணாச்சியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அண்ணாச்சி ஏன் அப்படி லெட்ரு வீடியோ போட மாட்டேங்கியா, லெட்ரு வீடியோ போட வேண்டியதானே, எல்லாரும் எனக்கு வந்து கமெண்ட் போட்டுருக்காங்க, அண்ணாச்சியை போட சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் gbmuthu அண்ணாச்சி கேட்பாரு கேட்பாருன்னு சொல்லி அவ்வளோவே எனக்கு கமெண்ட் போட்டுதாங்க அப்படின்னேன். உடனே மனசை அதை கேட்டுட்டு நேற்று லெட்ரு வீடியோ உடனே போட்டாரியா. உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, வேலு தம்பி லெட்ரு வீடியோ போட்டாச்சு சந்தோஷமா, இப்போ அவங்க இன்பாக்ஸில் நண்பர்கள்ட்ட சொல்லிடுங்க லெட்ரு வீடியோ போட்டாச்சுன்னு அப்படின்னு சொன்னார். அதனால் ஏன் இந்த லெட்ரு வீடியோ போட்டாச்சுல, அதனால் ஏன் இன்பாக்ஸில் வந்து இந்த மாதிரி கமாண்டை போட்டு தலையாக இருக்காதியா, சரியா? அவர் அண்ணாச்சி நம்ம போட்டுருவார். இனி டெய்லி லெட்ரு வீடியோ வரும், இல்லை வார வாரம் லெட்ரு வீடியோ போட சொல்லியிருக்காரு. சரி, அதனால் பார்த்து என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இருங்களே. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லை அமைக்கிறீங்களா. நன்றி, வணக்கம்லே.